வணக்கம். நேரலைக்கான தகவல், நம்மளுடைய மாநில அளவிலான மாரத்தான் போட்டி. முன்னாடி அதோட ரூட் வந்து வேப்பூர் டு தொழுதூர்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பாக ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் தற்போது அதில் ஒரு சின்ன மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த நேரலை. அதாவது 25, 26, 27 இந்த 3 நாளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 வந்து வியாழன், 26 வெள்ளி, 27 சனி, 28 ஞாயிறு. ஸோ கிறிஸ்மஸ் வரனால மேபி 4 நாள் தொடர்ந்து விடுமுறை விட்டுட்டாங்க அப்படின்னா வாகனங்களுடைய வரவு அதிகமாக இருக்குன்ற காரணத்தினால நெடுஞ்சாலைத்துறையும் கடலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட திட்டக்குடி டிஎஸ்பி அவங்களுடைய லிமிட்லேயும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் ரூட் மாற்றிக்கோங்க கொஞ்சம், ஏன்னா பப்ளிக்கோட சேஃப்டி முக்கியம் அப்படின்றனால இது முழுக்க முழுக்க பப்ளிக்கோடைய சேஃப்டியின் அடிப்படையை முன்னிறுத்தி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ரூட்டை நாங்கள் மாற்றுறோம். ஏன் இதை ஒரு அறிவிப்பாக நான் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரே ஒரு கான்செப்ட் தான். இதில் எக்கச்சக்கமான ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் லோக்கல்ல இருந்து வந்திருக்கு, வேப்பூர், கழுதூர் இந்த மாதிரி பகுதிகளில் இருந்து வந்திருக்கு. அவங்களாம் இப்போ பெண்ணாடனா எப்படி வருவாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருக்கிறது மாதிரி எனக்கு ஒரு தகவல் கிடைச்சிது. அவங்களுக்கெல்லாம் பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்படும். அதோட அது வந்து என்னோட ஓன் இன்ஸ்டியூட்டோடைய பஸ்ஸே வரும். ஸோ நீங்கள் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து போய் சேர்றதுக்கு. அண்ட் ரெண்டாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, எங்களுக்கு நிறைய கால்ஸ் வந்ததில் ஃபீமேல் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறவங்க கேட்டாங்க, ஃபீமேல்ஸ்க்கு எதுவும் இண்டிவிஜுவல் ப்ரைஸ் இல்லையா அப்படின்னு. ஸோ அதை கன்சிடர் பண்ணி ஓகே அவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி கொடுக்கணுன்றனால we plan to give a separate prize for women runners. So youngster வரக்கூடிய பெண்களுக்கு விமன் ரன்னர் ஆல்சோ. ஸோ என்னென்னா பாய்ஸ்க்கு என்ன கேட்டகரியில் 10 ப்ரைஸ் கொடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு ஃபீமேலுக்கும் 10 ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். First prize 15, second prize 12, third prize 10, fourth prize 8, fifth prize வந்து 6. அதுக்கு அடுத்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 5, 4, 3, 2, 1 இந்த மாதிரி 10 கேட்டகரி. ஆனால் அதில் இந்த 2000 அண்ட் 10,000 மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2000 5 நபர்களுக்கும் 1000 10 நபர்களுக்கும் கொடுக்குறோம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது 25 வெற்றியாளர்களை தேர்ந்தெடுப்போம். மென் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் அதுவுமே 25 பேருக்கு வரும். ஸோ இதுதான் அந்த செகண்ட் அனௌன்ஸ்மெண்ட். ஸோ விமன் நீங்கள் வரலாம், உங்களை ரிஜிஸ்டர் பண்ணலாம். கேட்டு ரிஜிஸ்டர் பண்ண முடியாமல் போனவங்களுக்காக மட்டுமே இந்த வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கான இண்டிவிஜுவாலிட்டி கொடுக்கணும்னு அதை கேட்டு உரிமையோடு நீங்கள் பெற்றிருக்கீங்க. அதுக்காக உங்களுக்காக தான் இந்த பரிசு வழங்கியிருக்கிறாங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் போயிட்டுருக்கு. எல்லா ஏற்பாடுகளும் மிக சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வரக்கூடிய ரன்னர்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்க நான் நம்புகிறேன். உங்களுடைய அகாமடேஷன் அண்ட் ட்ராவல் ப்ராப்பராக அமையிறது என்னுடைய பொறுப்பு. அது முழுக்க முழுக்க மேனேஜ்மெண்ட் கமிட்டி எடுத்துப்பாங்க. அண்ட் உங்களோட சேஃப்டினஸ் பொறுத்த வரைக்கும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அது முழுக்க முழுக்க பார்த்துப்பாங்க. அண்ட் நேற்றைய தினம் அத்லெட்டிக் அசோசியேஷன், நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அத்லெட்டிக் அசோசியேஷனுடைய செக்ரட்டரி, எஸ்டிஏடியோடைய பிரசிடென்ட் ப்ளஸ் வாலிபால் அசோசியேஷனுடைய செக்ரட்டரி மற்றும் நிறைய விவிஐபிஸ்க்கு பார்த்து கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்வைட் பண்ணியிருக்கோம் ஒரு ஹெல்த்தி ரன்காக. ஸோ வரக்கூடிய ரன்னர்ஸ் இந்த சேஞ்ச் ஆஃபை நீங்கள் உறுதியாக எங்களோட அப்டேட்டை ஃபாலோ பண்ணி ரூட் மாற்றுறதை கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. ரூட் மாற்றம் செய்யப்படுகிறது. வேப்பூர்லேருந்து தொழுதூர் இருந்தது, இப்பொழுது பெண்ணாடம் எறையூர்லேருந்து தொழுதூர் பேருந்து நிலையத்தை சென்று முடிவடையும். எக்ஸாக்டாக 23 கிலோமீட்டர் வருகிறது. பெண்ணாடத்தில் உள்ள எஸ்என்ஜே சர்க்கரை ஆலை நிறுவனத்தின் முன்பாக துவங்கி அதிலிருந்து நேரடியாக ஆவினங்குடி, ஆவினங்குடியை தொடர்ந்து திட்டக்குடி, திட்டக்குடியை தொடர்ந்து ஆக்கனூர், ஆக்கனூரை தொடர்ந்து தொழுதூர் என்ற நிறைவிடத்தை சென்றடைகிறது. ஆகையினால் வரக்கூடிய ரன்னர்ஸ் உங்களுக்கு பழைய இன்விடேஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நாங்கள் எடுத்துட்டு புது இன்விடேஷன்ஸ் அப்டேட் பண்ணிடுவோம். பழைய இன்விடேஷன்ஸில் பெண்களுக்கான பரிசு தொகை நாங்கள் மென்ஷன் பண்ணலை. ஆனால் இந்த இன்விடேஷன்ஸில் நாங்கள் அதை மென்ஷன் பண்ணியிருக்கோம். அண்ட் ஆல்ரெடி நான் இன்ஃபார்ம் பண்ண மாதிரி வரக்கூடிய ரன்னர்ஸ் சோர்ஸ் லாங்லேருந்து வந்தால் அவங்களே எங்களோட மேனேஜ்மெண்ட்டில் நாங்கள் தங்க வச்சுப்போம். We have institute, matriculation school இருக்குது, சிபிஎஸ்சி இருக்குது, பாலிடெக்னிக் இருக்குது, அண்ட் பிஎட் இருக்காங்க, ஹெச்ஐ இருக்காங்க. ஸோ இந்த பிளாக்ஸில் அன்னைய டேயில் உங்களுக்காக இன்ஸ்டியூட்ஸில் நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். ஏன்னா 23ஓடு எனக்கு ஸ்கூல் வைண்ட் அப் ஆகுது. ஸோ எல்லோரும் ஹாஃப் இயர்லி லீவ் போகிறனால பிளாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ தைரியமாக வரலாம். எல்லா முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. ஆகையினால் வரக்கூடிய ரன்னர்ஸ் இன்விடேஷன்ஸில் இருக்கக்கூடிய ரூட்டை சரியாக தெரிந்து வரவும். உங்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் பெண்ணாடம், வேப்பூர் இல்லை. அண்ட் வேப்பூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள், என்னோட சொந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள், முன்பதிவு செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த மாற்றத்திற்கான ரூட் மாற்றினதுக்கு என்னோட மன்னிப்பை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதில் பொதுமக்களுடைய நலன் தான் ரொம்ப மிக முக்கியம். அதனால் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாதுன்ற காரணத்தினால இதை பண்ணுறோம். இந்த ரூட்ஸ்க்கு வந்து காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக all the arrangement is being so good. வாங்க, தொடர்ந்து பயணிப்போம். ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு, ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். We will meet you very soon with T-shirt launch, medal launch. இதோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.